இப்படி மச்சாளுக்கு சுகம் இல்லை, ஆள் கொஞ்சம் கடுமையாக இருக்கிறா.
வந்து கடுமையாக ஏழாதாமன்ற ஒன்று வந்துட்டு பார்க்குறாக்குன்னு போனாங்க.
மூன்று நாலு முறை ஓடி ஓடி வந்தவன்.
திருநூறு அள்ளி மலம் கையில பூசி போட்டு காலெல்லாம் தே தே
இதுகளை காண எனக்கு அப்ப கவலை.
நான் பயந்து போனேன், என்ன விளச்சங்க
நான் குமார் பிள்ளையா இருக்க நான் இங்க வந்தேன், என்னை எல்லாம் கவனிச்சு படி வந்தான் கொடுத்தவன்.
கொஞ்சம் சூடா விடுங்க.
விளக்கடிச்சா சரி, விளக்கடிச்சதோ அப்பாஜி சிரிக்கிற அந்த மாதிரி இருக்கும்.
அம்மம்மான்ற கடைசி, அது கடைசிக்கு முதல், அது மூத்தவா.
இப்ப கொஞ்சம் உடம்ப கவனிக்கிறாங்க. அந்த இடத்துலயே ஓட்டான். கொட்டனை கையில சும்மா அப்படி சொல்லுவானா, கொட்டம் தேவை இல்லப்பா.
என்ன செய்யணுமோ என்ன கொண்டு போய் செய்ய போட்டு உங்களை கொண்டு போட்டு விடுவோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான் சொல்லக்கிறேன்
உங்களுக்கு என்ன பேர்?
நற்குணம்
நற்குணம். ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இது எந்த இடமுங்க?
மந்தி
மந்துவில் மந்துவில்
ஓ, மந்திவிலுக்கு தான் வந்து வந்து நிற்கிறோம். வேணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், உண்மைக்குமே நாங்கள் உள்ளே எல்லாம் இந்த கதைச்சி போட்டு தான் வந்து இப்போ கடைசியில் இன்றோ எடுத்துக்கொண்டு நிற்கிறோம். என்னத்துக்கா நீங்கள் வந்து நாங்கள்?
என்னதுக்காண்டி வந்து இவர் தான் இவர் தான் காலையில் எனக்கு இருக்க கோல் வந்தது.
ம் ஓ
என்ன எங்க என்று கேட்டால், இப்படி மச்சாளுக்கு சுகம் இல்லை, ஆள் கொஞ்சம் கடுமையாக இருக்கிறான், அது அவன் ஆசைப்படுறான் உங்களை அக்காவையெல்லாம் பார்க்கணுமா, ஒருக்கா வந்து பார்த்து கொண்டு போகலான்னு சொன்னார்.
ஆ ம் ஆ ஆ
இன்னும் இப்படி சொன்ன வேறு நாங்கள் தங்கிட்டு வலிக்கிட்டது தான்.
ஓ, உண்மைக்குமே வந்துட்டு என்னென்னு சொல்கிறோம், சொந்தங்கள்னு சொல்லி நிறைய காலமாக வந்துட்டு மந்திவிலுக்குன்னு சொல்லி வந்து கன நாள் தானே நீங்களே நாங்கள்.
ம்
அப்போ வந்து வந்து கன நாள். அப்போ இன்றைக்கு தான் வந்துட்டு மச்சாளுக்கு வந்து ஏழாதுன்னு செல்லக்கிளியப்பா, மற்ற வந்துட்டு செல்லக்கிளியப்பா அந்த தம்பி அண்ணா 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 எல்லாருமே வந்து நிற்கிறேன்.
அண்ணா அண்ணா
அப்போ இப்போ எல்லா உறவுகளுமே சேர்ந்து ஒன்று சேர்ந்து தான் வந்து வந்திருக்கோம். அதாவது பெரியம்மாக்கள் அம்மம்மா எல்லாம் உள்ளுக்கு இருக்கிறா. அப்போ நாங்கள் இன்ரோடு பண்ணு சொல்லி தான் வழியில் வந்தோம். உண்மைக்குமே நிறைய நாளை அப்புறம் வந்துட்டு சொந்தங்களை பார்க்குறாங்கன்னு சொல்லி வந்திருக்கிறோம். நிறைய நாள் நான் வேலையில் தான் அங்காளையுமே அடிக்கடி வந்து போகிறோம், பக்கத்துலேயுமே இல்லை, தூரம் தானே.
ஆமாம்
என்ன முந்தைய ஒரு காலம் சைக்கிளில் வந்து போன காலமும் இருக்கு.
தூரம்
என்னங்கோ?
இருக்கோ மறக்கலாம் வேறு.
ஓ, முதல் என்ன
சைக்கிள் மரம்
ஓ
நீங்களாம் சைக்கிள் ஓடுறீங்களா?
ஓ
ம்
ஆ, அப்படி இருக்கைக்குள்ள வந்துட்டு இன்றைக்குமே வந்துட்டு வந்து நிற்கிறோம்.
ஓட்டமோ
அதான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. இவ்வளோ நேரமே வந்து நாங்கள் கதைச்சிட்டு தான் வந்து நிற்கிறோம். அப்போ கதைச்சதை தான் நீங்கள் பார்க்க போறீங்க. அதாவது அவாக்குமே வந்து பெரிய ஒரு சந்தோஷம் வேணாங்கோ
அவன் உண்மையாக
கல்யாணம் உண்மையாக சொல்றது.
எங்களை.
சரியான பர்த்தமாக கிடந்தவ அவன் இன்றைக்கு இந்த ஆக்களை எல்லாரும் கண்ட வேற அதில் ஏதாவது ஒழும்பி இருந்து கிடக்கிறான்,
ம் அதான் உண்மைக்குமே எங்களை கண்ட உடனே சொன்னோம் என்னன்னு சொன்னால், தான் மச்சால் எப்போ பார்ப்பேன்னு சொல்லி தான் இருந்தேன்னா இன்றைக்கு வந்து பார்த்துட்டுனா பெரிய சந்தோஷமாம் சொல்லி கிடந்த படுத்த படுக்கையிலேருந்து விளம்பி இருக்கிறேன் நாங்கள்.
ஓ
ஒழும்பி இருக்கிறாள்.
பெரிய சந்தோஷமா
அது
கல்யாணம் சொன்னேன்.
பார்த்தோன்னே கொஞ்சம் உஷார் கூட வந்துட்டு என்னங்கோ.
சரியான வேறு ஆளுக்கு இல்லை, கிடக்க மாட்டான்.
நாங்கள் போக திருப்பி கிடக்க போகிறோம் அவரோட கிடக்க மாட்டேன்.
வாங்க போய் பார்ப்போம்.
ஓகே, தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் உள்ளே போய் இதான் வந்துட்டு இந்த வீடு. இது உங்க வீடு இல்லாட்டி அவன் வந்து வந்த இடத்துல இப்படி நடந்ததோ அங்கால கிடக்க என்ன கதவை பார்க்க நீங்கள் எங்கே பார்க்குறீங்க?
வீடு வாங்காங்க அங்கே. இது மூணு வீடு
இங்கே கதவு
எங்க
முதலே வந்துட்டு அவையில வந்து உள்ளுக்கு வந்து காய்ச்சி கொண்டு நிற்கணும் எல்லாருமே. நாங்கள்
ம்
அம்மம்மா எல்லாம் வந்தோடனே காய்ச்சி கொண்டு நிற்கிறா. அம்மம்மாவுக்கும் பெரிய சந்தோஷம். கனகாலத்துக்கு அப்புறம் வந்துட்டு தண்டை மச்சாலை பார்க்க வந்துக்கணுண்டு செல்லக்கிளியை பான முறை மச்சாள் இல்லைண்ணே.
ம்
மச்சாள் மச்சாள்
ஒழுங்காக இரு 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 இரு.
ஒழும்பா மாட்டா சொன்னேன் செல்லக்கிளி எங்க இருக்குது மச்சால காணாகிறாங்க.
ஆ அதிகாரம்
நாங்க இப்பதான் குடிச்சாங்களே வேற தண்ணி வேண்டாம்.
உணத்தார் சொன்னா போதும்,
அதே
என்ன சேத்தனியோடு ஓ சேத்தனியோடு மேலே ஒன்று இல்லை.
உணத்தார் சொன்னா போதும், நான் சொல்லி விடுவேன்.
இப்போ சோழாரத்து குடிச்சிட்டு வாங்க.
ஆண்டி ஊல சோடா குடிச்சனா?
சோடா எடுக்கலாம் தானே
இல்லை வேண்டாம் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம்.
ஐயோ சோடா ஒண்ணு வேண்டாம் சொல்லுங்க, வைக்க போவோம்.
சத்
இப்ப உடம்பெல்லாம் வச்சுட்டு முந்தின மாதிரி இல்லை. ஆமா
மச்சாளை கண்டுட்டீங்களே?
காலுக்கே மச்சான்
தண்ணியா குடிக்குங்க.
இல்லை வேண்டாம்
வேண்டாம், உப்பு தானே குடிச்சு. உப்பு உப்பு
ஒண்ணும் வேண்டாம், முடக்க வேண்டாம்.
அந்த வளவு போனீங்க அங்க அங்க வா வந்து தண்ணியில குடிக்க
எங்க? இல்லை இல்லை நாங்கள் இதால வரோம். இல்லை வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
இங்க பாருங்க, வா பாருங்க, எங்கேருந்து வந்து நிற்கிறேன்
அங்க டயானா செத்த வளவு. ஓ இது ஒரு வீடு அங்க ஒரு வீடு ரெண்டு வீடு கிடக்கு. அங்க செத்தவ மாமிய நாளைக்கு அந்த சாப்பாடு ஒண்ணும் தின்றால.
ஓ ஓ
யாருங்க? வாரு உங்களுக்கு.
ஆ அவன் மஜாளியும் மஜாள் எல்லாரும் மஜாள் தான்.
ஆ ஆ இவா மச்சாள்
உன் படம் கிடக்குறாங்க.
ஆ
கதைக்கணும். மச்சாள் மச்சாலும் கதைக்கணுமே. அண்ணே என்னென்ன கதைக்கிறீங்க? அண்ணே அம்மா நோய் அம்மா என்ன பிரச்சனை உங்களுக்கு? காய கால கையை குத்திட்டுதோ? ஆ
மருந்தெடுத்து நட்டு புளிய போட
அப்படி இருக்கு.
போட்டு போட பேசுறது சாப்பிடணும்.
ஆறு பேர் வந்து என்னது?
உருவாதான் சாப்பிடாம
ஆ
இந்த காலம் அந்த சாப்பாடா பிடிக்கிறாங்க.
ஆனால் இப்ப கொஞ்சம் உடம்ப கவனிக்கிறாங்க உங்களோட. என்ன ஏன்னா முந்தின இந்த கையால் எல்லாம் பெரிய மொத்தமாக கிடக்குறான் அப்பா.
ஆனா இப்பதான் சிரிக்கிறா. நாங்க வந்தோடனே
இருக்கிறா அல்லாட்டி இப்ப ஒரே யோசனையா வந்துருக்கோம்.
அவள இருந்து சொல்லி கொண்டு இருக்கிற இங்கே வாங்க முடியும் இருட்டா கிடாது.
இதுல கட்டி அடிக்கிறாங்க. அதுல நடக்கிறாது.
இந்த சோடா எடுக்கிறேன் கொஞ்சம் கொஞ்சம்
இல்லை வேணாம் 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 வேணாம்.
குடுங்க.
மச்சா
சூடாவே குடிக்க கூடாது.
அம்மம்மா
என்ன உனக்கு வந்துட்டாங்க இங்க சமையல் இல்ல, இங்க சமையல் இல்லை, அங்கதான் சமையல்.
குடிக்க கூடாதுன்னு இல்லையா? ஏன் குடிக்க கூடாதுன்னு இல்லை?
சரி ஆசைப்பட எடுக்கிற முழுங்க சோடா குறை குறைப்பின குடிக்கலையே சோடாவா?
ஆ சரி எடுங்க எடுங்க குடிங்க. ஆ மக்கள்.
ஆ
ஐயாவுக்கு தமக்கேன்.
தன்னை தொட வேண்டாமோ?
ஆ
ஆட்டோவில் ஏற்றி கொண்டு போனாலும் என்ன தொடாத தொடாத என்ன பிடிச்சி கொண்டு மாட்டேன் பிடிச்சி
நசிச்சு போட்டு இல்லை போட்டாலே அந்த பூனையை பாருங்க, பாக்குற பாரு.
இப்போ இப்போ
நீங்கள் சாப்பாடு கொடுக்குறேன். அவ்வளோ பொம்பளை
அண்ணர் எங்க உங்களோட அண்ணர் வரையிலேயே
ஒன்றும் வேண்டாம்.
அண்ணன் அண்ணன் வந்து ஒரு
பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ தான் வந்துட்டு
அந்த கோடாரி வேண்டாம், அந்த காட்டடிக்கிறோம் அடுத்து தான் போறேன் நான்.
ஓ ஆ
எந்த எந்தெந்த குழியிலிருந்து விழுங்குறோம் போகிறேன். இப்போ இந்த குழியோட விழுங்குறோம்.
என்னங்க நீங்க சொன்னீங்களே ஏலா கடமை ஏலாண்டு இப்போ நல்லா தான் இருக்கிறாவா?
அது அந்த அந்த தான் சொன்ன அண்ணன் தான் சொன்னார் என்னண்டு அவன் எல்லாம் கிடந்து நடக்க மாட்டான் என்று சொல்லி சொல்லி
அவருக்கு மாட்டாடா.
அதான் பயமுறுத்தி ஓடி வந்து நாங்கள்.
ஓடி வந்த நான்
நீங்களும் எதிர்பார்த்து வந்தீங்களா மச்சால பார்க்கணும் என்ன?
கட்டாயம் பார்க்கணும். என்ன பிரச்சனைன்னு சொன்னால் உண்மையா இன்றைக்கு நான் எனக்கு இந்த
ம்
ஓடி ஓடி எங்கள்கிட்ட வாங்க.
ஆபரேஷன் செய்யணும் இந்த அடைப்பண்ண எனக்கு அறிஞ்சவாறு மூன்று நாலு முறை ஓடி ஓடி வந்தவன்.
ம் ம்
அப்போ அப்போ கண்டிப்பாக அவன் இருக்கிற முன்னால் பெருக்கி விடுது காலம் அண்ணன்.
ம்
நான் பயந்து போனேன் என்ன பிரச்சனை. ஆனால் இங்கே வந்து அவன் அப்பாச்சி சிரிக்கிறான மாதிரி இருக்கிறான்.
ம் இப்போ உருண்டு உருண்டு வந்துட்டேன் இஞ்சாலு.
வந்துட்டான், அது நல்லது.
ம்
அப்போ எனக்கு என்ன சொன்னா உண்மையாக அவருக்கு அவன் இருக்க வந்து ஒரு பார்க்கணும் வந்து ஏன்டா அவன் யோசிப்பான் எத்தனை கூட நான் இருக்க போன போய் பார்த்தா ஒரு கால் வரையிலேண்டா அந்த யோசனை வரும்.
ம் ம்
அப்போ அந்த கவலை இருக்கக்கூடாதுன்றதுக்காக நான் கண்டிப்பாக ஓடி வந்தேன்.
ம் ஆனால் கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் மூணு ஒரே மாதிரி கிடக்கு என்னங்கோ.
வந்து கதை கொண்டு போகும். ஒரே மாதிரி இருக்கும்.
மச்சான் இல்லானே என்ன?
ம்
ஆ
இவர் மச்சானே உங்களுக்கு? இவர் மச்சானே
ஆ
மச்சான்
சரிங்க.
மச்சான்
அப்ப அந்த நேரம் கல்யாணம் கட்டையில
அது கட்ட இல்லை, என்ன செய்யறேன்
ஐயோ இந்த நேரம் எங்கட அப்படி என்றான் கலைக்கிறது, போமக்கு தான் கலைக்கிறது
ஆ
அது இப்ப வந்து அந்த வேற கல்யாணம் கட்டுறதுக்கு வேற கூட.
வந்து அப்படி
ஓ
அப்ப இவன் இந்த தங்க கல்யாக்கள் அப்படி இருந்தது யாருமே இருந்த நம்ம அப்படியே பருப்புரை
அதானே அவரை கட்டினேன்,
ஆ அங்க விரும்பிட்டாரு என்ன?
அவங்க விரும்பிட்டேன்.
அவரை கட்டி வச்ச தங்கச்சிக்கு.
சரி, அவன்கிட்ட சந்தோஷம் எப்படி இல்லை வந்தது பார்க்க பெரிய சந்தோஷம்.
ம் ஐயோ மச்சான், நான் நினைச்சிட்டான் கரைச்சி நான் அவர்கிட்ட மச்சானை பார்க்க ஆசையாக கிடக்க ஆணி
ம் அதான் இந்த காய்ச்சலோட நான் ஓடி வந்தேன். நான்
ஆணியில இருந்து போக இல்லை. அவ சொன்னா அவ வரவே இல்லை. அவ சொன்ன மச்சானா நீங்க நீங்க போக பார்க்கறது
அது நல்ல புரியாது ஆளு கிடக்கிற சவுண்ட் பீக்கர் பீக்கர் நல்லா கிடக்கு. இப்போ உடம்பு இதாக இருந்தாலும் சவுண்டு நல்லா.
இல்லை அவ பாருங்க ஜோசின்னு இருந்துக்கான மச்சால பார்க்கணும் பார்க்கணும்.
ஆனால் வேற ஒன்றும் இல்லை. ஒரு என்ன பிரச்சனைனா ஒரு வருத்தக்காரன் என்று சொல்லிக்க உண்மையாக அவன் வந்து வருத்தம் தனிப்பட விட்டு விட்டால் அவன் இப்போ எங்களை போல யாரும் ஒரு ஆள் இப்படி வந்து பண்பலா கதைக்கும்.
ம்
இப்போ
ஆ
ம் ம்
நாங்களே இப்போ யாரும் பார்க்குறவங்க என்ன இவங்க என்ன பாடி விடுறாங்க இல்லை.
சாப்பிட மச்சான் அடி பிடிக்கிறேன்.
ம்
ஆ
ம்
சாப்பிடு சாப்பிட
எப்ப இருந்தாலும் நீ சாப்பிடு.
அப்ப இப்ப அப்ப இப்ப நாங்கள் வந்துட்டோம்னு சொல்ல பார்க்க
விருப்பம் இல்லை, என்ன செய்யலாம்?
ம்
வந்து பார்த்துட்டு நாங்களும் ரெண்டு மூஞ்சியை அடி கொண்டு ஐயோ ரெண்டு பெருட்டி போட்டு போனால் அவன் தஞ்சாவூரில் யோசிச்சு பயந்து போவான்.
அதானே.
அப்ப இப்படி ஒரு நாள் பண்பல வந்து கதைக்கு இங்க இருந்தா தான் அந்த பாட்டு.
இங்க வா. கிளாஸ்களெல்லாம் அங்க கொண்டு
இங்க பாருங்க சோடாவோட வரையும் நம்ம எல்லாருமே.
ம் சூடா அவன் சூடா வருது பார்க்க போனது.
ம் ரெண்டு பாத்திரம் கிடைச்சிட்டு கிடைச்சோன்னா பாருங்க கிட்டேன்னு.
ஓ
பெரியம்மா உங்களை தான் சொல்றா பாருங்க, தான் வந்தோன்னு அங்கெல்லாம் கவனிக்கிறவளாம் அப்படியே தேடி வந்துட்டாள் அந்த அண்ணன்.
தேடி வந்துட்டேன் நான். உன்னை தெரியுமோ, நான் இப்ப கடைசி என்ன பார்த்துட்டு போகணும்னு சொல்லி வீட்டே வரைக்கும் சொல்றேன். நான் நான் குமார் பிள்ளையா இருக்க நான் இங்க வந்தேன், என்னை எல்லாம் கவனிச்சு படி வந்தான் கொடுத்தவன்.
அங்க சமையல் சாப்பாடு
நான் நிச்சயம்டே போயே ஆகணும்னு நினைச்சு தான் வந்தேன். நான்
அதோட பெரியம்மா இந்த வயசுல மோடி ஓடி வாரவா இல்லை அங்கே எல்லாமே நம்ப மாட்டேன்.
என்ன நாங்கள் என்ன உப்பவே நாங்கள் என்ன உப்ப உப்ப நாங்க பஞ்சு போடுறோம், அதுல போடுறோம்.
வந்து
அதுல அந்த வயசு வந்து அந்த இடத்துக்கு தேடி எங்களை வர்றதுன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ம் ம்
சின்ன இருக்கிறதானே டேப்பனும் கேட்டு எங்களுக்கும் அப்படித்தானே. ஆனா இதுகளை காண எனக்கு அப்ப கவலை இந்த இங்க
அந்த என்ன ஒன்றை நாம் இந்த இடத்துல சொல்லணும்.
வந்திருப்பேன் அவா.
போன்ற குணம் எந்த இடம் வந்தாலும் பலிக்கிடுவான்.
அவங்க படிக்கிறாங்க வீட்டுல
பொங்க வந்து எவன் கண்டுபிடிச்சிட்டான்.
ம் எங்க மாப்பட்டி கொடுத்துட்டீங்களே காருக்கு எனக்கு. ஆ
சாப்பாடுகள் ஆக்களுக்கு செய்யலான்னு நான் சாகாங்க விட்டேன். நான் அந்த
எல்லாம் அங்க கொண்டு
ஐயா போத்தோட குப்பம் பேசாம இருங்க.
பெரியம்மா வந்த பெரியம்மா பாருங்க வந்ததுலேருந்து இந்த பேக்கை கையை விடுறாரு. என்ன பெரியம்மா கொண்டாங்க என்ன கிடக்குன்னு காட்டு.
நிறைய சாமான் காட்டக்கூடாது, பேசாம இருங்க.
ஏன் பெரியம்மா வந்ததுலேருந்து பொத்தி பிடிச்சு நிக்கிறா?
இது என்ன இது
இவ யார் பெரியம்மா?
இது அந்த மகள் வருத்தமா இருக்கிற அந்த மகள் உங்களை
மச்சா
வருத்தமா இருக்கிறவன் மகள்.
உங்களை தானுங்க வரையக்க சொல்லிக்கணும் அந்த அக்கா.
இல்லை.
முதல்ல என்ன வடிவா இருந்தவாவாம், கொஞ்சம் மெலிஞ்சு போனாவாம்.
எனக்கு தெரியாது எங்க குமார் பிள்ளையா வாடுற தெரியும் தான்.
அவ கண்டோன்.
ம்
ஆனா பொதுவா சொல்ல போனா சின்ன எல்லாரும் வடிவுதானே.
எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க முடியுமே என்ன சுதா?
ம்
இதே மாதிரி ஒரே மாதிரி இருக்க முடியுமே எல்லாரும்?
இங்க இதுக்கு போய் இவ்வளவு காட்டலையா?
இங்க வாங்க ஒருக்கா, கிட்ட வாங்க, இங்க வாங்க.
இவ்வளவு பத்தி சொல்றேன் நான் காட்டுறேன்.
செத்தவள்
செத்துவலோ?
அவள் உயிரோட இருக்கிறவள நீ செத்தவள் வாத்திய. ஆ அதை விடு.
ஆ ஆ
உங்களுக்கு எத்தனை வயசு?
எனக்கு நாற்பத்தெட்டாயிரம். அவனுக்கு எத்தனை?
உங்களுக்கு நாற்பத்தாறு.
இது நாற்பத்தெட்டு வயது பெரிய இதா சொல்றேன்.
ஏனுங்க சொந்தங்கள்னா அக்கா சொந்தங்கள் இருக்கிறீங்களே நாங்கள் வாரையில.
இனி வருவேன்.
ஓ தெரியுமோ.
எங்க தானே கண்டுட காக்க இனி வருவேன்.
ஆ எவ்வளோ காலத்து அப்புறம் இவரை சந்திச்சிருக்கீங்க?
இதெல்லாம் அடிக்கடி காண்கிறேன். அது பாரு வெளிப்பேன்
இவர் அடிக்கடி
அடிக்கடி வார நீங்கள் இஞ்சால சீயா அவ சொல்லா போனா சைக்கிள் அங்கே வார நீங்கள்.
அடிக்கடி வாரேன். ஓ என்ன பாடினா எனக்கு இந்த இவ இப்ப இருக்கிற இடம் தெரியும்.
அப்புறம் என்ன?
இவள் முந்தி இருந்த வீடு தெரியும்.
ம் ம் ம்
இவன் அங்க ஒரு குடிக்காது, நீ குடி குடி.
குடிக்கலாம் அதுதான்.
இங்க அம்மம்மாக்கும் ஆங்கோ
ஓ ஏன் குடிக்கலாமோன்னு கேட்குது.
இல்லை இந்த
இங்கே அவாக்கும் சரியான காய்ச்சல் ரெண்டு நாளா.
அங்க எல்லாம் இதை செட்டா கொண்டு போடலாம் கிளாஸை காணல.
அவா கொஞ்சம் சோடா விடுங்க, அவா கொஞ்சம் சோடா விடுங்க.
கிளாஸ் பேசாம
பிறக்கடிச்சா சரி, பிறக்கடிச்சதோ அப்பாஜி சிரிக்கிற அந்த மாதிரி இருக்கும்.
அதுதான்.
அப்படி என்ன ஒண்ணுக்கு விட்டு ஆத்தி போட்டு குடி.
ம் அதான் கொஞ்சம் இது காசு போட்டு
கொஞ்சம் கொடுக்கதான் மேடம் சரியில்லை பார்க்கிறா.
ஓ
சாப்பாடு கொடுங்க. சாப்பாடு இல்லாம ரெண்டாயிரம் போடுவா.
சாப்பாடுலாம் முக்கியம்.
ஆ
இந்த மருந்துகள் போட்டு
இதான் பாருங்க.
அம்மா அப்பா வந்து நாங்கள் சி அம்மா என்ன பேரு என்ன?
அம்மாவையோ
அம்மா
அம்மம்மா அம்மம்மா தவமணி அம்மம்மாட்ட வந்து நாங்கள் நாங்கள் எல்லாரும் வாகனம் பிடிச்சி வந்திருக்கோம். பெரியம்மால இருந்து எல்லாரும்.
ஆ
அப்ப அம்மம்மா விட்டுட்டு போவோம் ரெண்டு நாளைக்கு. நாங்க
ஆ வெளியே போவோம்.
இது பாடு போனேன் வா.
இரவு வம்பல் தெரியுமே பெரியம்மா, நான் உங்களுக்கு போனதுக்கு ஆயிடுச்சு. இவாக்கு காய்ச்சல் கூடி கையில கை இப்படி இப்படி நடங்குது. நடங்கி கொண்டு வர குடிசை போடுறா, இந்த குடிசை இப்படி நடங்கு கைக்கு கையெல்லாம்.
காய்ச்சல் காய்ச்சல் தான்.
அப்ப நான் பார்க்க என்ன செய்யும் பயத்துல உங்களை போன அடிப்ப பண்ணிட்டு அம்மானுண்டப்பா அம்மா அம்மா சொல்ல காய்ச்சல் உன்னை அப்படித்தான் செய்யறேன்னு சொல்லி போட்டு நான் பார்க்க திருநூறு அள்ளி மலமாண்டு கையில பூசி போட்டு காலெல்லாம் தே தே தேய்ச்சி போட்டு இருக்கு. அதுக்கப்புறம் காய்ச்சல் நின்றுட்டு என்ன இப்போ நடந்து போல மண்ணள்ளி தான் பூசணும்.
அஞ்சல் அங்க வந்து போங்க.
எங்க அங்கே நிற்கிறேன்.
அங்க.
ஏன் அது
தாண்டி வந்து நிக்கிறாங்கோ அங்க மிளகா தருவா உங்களுக்கு தெரியுமில்ல உங்களை மச்சாள்.
பிள்ளை
சரி, நான் ஒரு நாள் காண இல்லை.
சரி நாங்கள் புற காட்டுறோம் உங்களுக்கு. இப்போ நாங்கள் சோடா குழம்பு இந்த கதையை கட்ட முன்னுக்கு ரெண்டு பேருமே வேண்ட விட்டு அடிக்கடி போகிறோம்.
ஆமாம்,
மிளகாயெல்லாம் தந்து விடுவாங்க எங்களுக்கு.
ஆ வேண்டாம்.
ம்
ஒரு கொடுக்குற மனசு உங்களை மிளகாயா
ஆ ஆ அவெல்லாம்
நீங்கள் நெல்லு கதிர் பிடுங்கி தர மாட்டீங்களா உங்கள் பக்கம் எங்களுக்கு?
எங்க இப்ப சின்ன பாரு
இது இந்த வயிறா இப்போ.
ஆ
புறா வாங்க.
எவ்வளோ தருவீங்கள்?
இங்க அவ கேட்கிறா கொடு, அவ கேட்க கொடு கொடு கொடு.
உங்களுக்கு தேவையான அளவு என்ன எல்லாரும் குளிக்க ஆயிக்கல சுத்தி விடுங்க.
செல்ல கிளியப்பா கதைச்சி களைச்சி போனாருங்கோ, கடைசியில சூடால வச்சுட்டாரு கை.
ஓ சூடா வச்சு கல்வியாகவும்
இங்க வந்த வந்த உறவுகளை சொல்லி நீங்க வேற வந்து நிக்கணுமெண்டு.
நாங்கள் இப்போ என்ன வழி என்றால் நாங்கள்லாம் இப்போ திடீரென்று பார்க்க வந்தேன் வந்த வேற இதே இங்கே ஒரு தகவல் கிடைச்சிருக்கு, எங்களை வந்திருக்கேன் எங்களை வந்திருக்கேன்.
ஓ அடையா
இதே எல்லாரும் வந்து இங்கே ரன்னரும் மற்ற ஆளும் இல்லை.
மூன்று வாட்டி நடந்து போகிறோம்,
அங்கேருந்து வாரீங்களே?
மூன்று காட்டு
நடந்து வரோம், நடந்து வரோம், உண்மை நடந்து வரோம்.
உண்மையான நடந்து வந்த நீங்க? கண்ணாடி எங்காலு?
கண்ணாடி கொண்டு கடையில் பண்ணுவாங்க.
ஆ
நாங்கள் எட்டாங்கடை சந்தியில இருந்து நடந்து வாரோம்.
அவர் ரெண்டாம் கட்டையில தான் வாரினவன்.
எட்டாங்கடை சந்தியில நடந்து வாரதுக்கும் உள்ள வாரதுக்கும் கொஞ்சம் தூரம்.
அதுதானே இன்றைக்கு அவாவுக்கு பெரிய சந்தோஷமா இருக்குமே இன்றைக்கு எல்லாரும் வந்தவன் என்ன இன்றைக்குல
ஓ அதாண்டி
இப்போ நீங்கள் பாட போகிறோம்.
அளப்புறா என்ன?
அதான்.
இங்கே பாருங்க, அம்மம்மான்ற கடைசி, அது கடைசிக்கு முதல், அது மூத்தவா எல்லாமே இருக்கு. இங்கே மூத்தவான்ற மகள், எனக்கு அம்மம்மா எல்லாரும் நிற்கணும். என்ன மணி போகிறதுங்க வீட்டு?
நாங்கள் ஒரு ஒரு மூன்று மணி முடியும் நடக்கும், நடந்து நடந்து தான் போகிறோம்.
மூணு மணி போல். ஆ ரைட் ரைட், நடந்தான் போகணும் என்ன? ஆனால் முகங்கள் ஒரே மாதிரி கிடக்கணும் அவாக்கு உங்களுக்கு எல்லாம் ஒற்றை முகம் தானே என்ன?
எல்லாருக்கும் ஒன்று மாட்டோம்.
பெரியம்மா யோசிக்கிறா புது புது ஆக்கள் உங்களுக்கு தெரியா போல இருக்கு.
புது புது நான் வந்து போறீங்க.
ஒரே தம்பி, நீங்கள் இப்போ வந்தது எல்லாம்
ஆ
ம்
ஒரே ரத்தம், இருக்கிற எல்லாரும் ஒரே ரத்தம்.
ஆ ஆ அப்போ எனக்கு பிரிஞ்ச நீங்கள் கடைசியில் எல்லாம் வங்காள வராம நெஞ்ச வந்த நீங்கள்.
எல்லாரும் ஒரே மாதிரி எல்லா இடத்துக்கும் ஒரே மாதிரி இருக்க முடியுமேடா.
அந்த நாங்களே கல்யாணம் செய்யலாம், கொண்டு போய் கொடுத்து வச்சுக்கிறாங்க.
ஓ
அந்த பொண்ணையை கேட்டால் நேரம் உனக்கு செய்கிறாங்க. அவள் அவங்க
சரியா யாரை செய்ய கேட்டது?
சரி ஐயா,
சரியா
அவளுக்கு எனக்கு இந்த மொட்டை அணி எனக்கு ஏண்டா இப்படி கேட்கிறானா நேர?
அப்ப கொட்டே உங்களுக்கு எத்தனை வயசுல?
ஓ அஞ்சாயிரத்திலே மொட்டை.
ஆ
இல்லை இல்லை,
ஆ அவ சும்மா அவ சும்மா அவ
இல்லையா அவங்க வாங்க அடுத்த மச்சான் சொல்றா. இவ மச்சான் இல்ல நாங்கோ அவ அதுல நிக்கிறவாவும்
அவங்களால முட்டை வந்தாள்.
அவன் மூட்டில் வச்சான்.
மூத்த மச்சான் என்ன? ம் ஆனா உங்களுக்கு வயசு போன கிடக்க வா தெரியல, முப்பது வயசு மே கிடக்கு அதுல இருக்கிற வாக்கு. ஓ
எனக்கு
அவங்க முப்பத்தேழு வயசு, எனக்கு எழுபத்தி நாலு வயசு.
எனக்கு எழுபதா எனக்கு எழுபத்தி நாலு.
சேர்ந்து
சரியா. ஆனா உங்களுக்கு எழுபது பிடிக்கல கஷ்டம்.
கடைசி வந்து பிடிக்கிறார்
ம்
மாமா சொல்லு.
குமாரி போல.
ஏன் இப்ப வார இல்லைங்க பக்கம் நீங்கள்
ஆ என்னத்தை கொண்டு வரேன் நான், என்ன கொடுக்குற வர்றது நான்
ஒரு நடந்துக்குன்னு வாரானேங்க வெம்பல காய்ச்சி காய்ச்சி
அவங்களுக்கு வரும்.
தைப்புறக்கு. ஆ புறேன்.
ரெண்டு ரெண்டு போகிற என்னவார்
இன்றைக்கு அவாக்கு பெரிய சந்தோஷம். எங்களை கண்டுட்டா வெத்தில போடாம இருந்தோம். இன்றைக்கு கணக்கு நாளைக்கு புற வெத்தில எல்லாம் போடுறாவாம்.
நான் சொல்லி போட்டா ஏன்னா செல்ல கிளியையும் மச்சாலையும் காண ஆசையா கிடக்கு.
சரி ம் உங்களுக்கும் பிடிக்குமே வா அவ
ஓ, நாங்கள் சின்ன எங்க வளர்ந்த நாங்கள் அங்க நான் இருந்தேன் சின்ன.
இவா பிடிக்குமே. சரியா இவாக்கும் ரெண்டு நாளா காய்ச்சலுங்க. இப்ப ஒரு இரவு நடக்கத்தோட காய்ச்சல், திருநூறுலாம் போட்டு தடவி நான் தான் காலில் உறைஞ்சினேன்.
ஆட்டணும்
ஐயா நீ இப்ப திருநூறெல்லாம் போட வலிக்கிறீங்க.
திருநூறு போடல காலுக்கு போட்டு உறைஞ்சினாங்க. சூட்டுக்கு கொஞ்சம் அந்த காய்ச்சல் குறையுமன்.
நான் வந்து சில பேர் ஆடிக்கு கட்டுகள் சொல்லி திருநூறு போடுறதாரு
ஆ
அப்படி இல்ல நூறு ரூபாய் அஞ்சு நேரம்.
அப்படியா?
தின்னூறு அள்ளி கொண்டு உள்ளங்காலுக்கு எல்லாம் போட்டு இழைஞ்சி
பெரியம்மா அண்ணே காலை காட்டுனேன் காலு தூக்கம் கிடக்கடா வச்சுட்டால மூடிட்டு. நீங்கள் முதல் நல்லா கூழெல்லாம் காய்ச்சிங்களா? ஒரு நாளைக்கு காய்ச்சி தாங்க பாரும்.
என்ன செய்யணுமோ என்ன கொண்டு போய் செய்யணும் உங்களை கொண்டு போட்டு விடுங்க.
அதான் ஒரு நாளைக்கு தை மாதம் உங்க வருவம் தானே
ஆ
அது டைம் செத்து போக இருங்க.
வரையக்க வேண்டி
இல்ல இவன் நல்லா காய் அம்மம்மா சொல்லுவாங்க முதல் உடனே போவாரா மீன் பிடிப்பாராம் பிடிச்சோன்னு வந்து காய்ச்சிட்டு வேறாம்.
அது இப்ப அப்ப அப்படி பெரிய இப்ப குடிக்கிற.
ஆ ஒரு நாளைக்கு காய்ச்சுவோமா அவங்க என்னென்ன கொண்டாடான்னு சொல்லுங்க.
கொண்டு கொண்டு வந்தால் மீனும்
ஒன்றும் கொண்டு போனா மீனும் வேறு.
ஒளியம்மா இப்போ இல்லை இங்கே. நான் ஒளியம்மா ஒரு
மீன் நண்டு பால்
ஆ ஒன்றும் பண்ணாம மீன் நண்டு இறால் எல்லாம் கொண்டு வரட்டுமா?
புளி புளி வேண்டாம் அம்மா கிடக்கு.
ஆ ஆ வேறு
குளிக்க என்னத்துக்கு
நான் ஜபாய் தங்க
அவாக்கும் கொடுப்போமே அதில் இருக்கிற வாக்கு
அவங்க வீட்டை தொங்க ஓட்டா போய் அழிச்சு
அவங்களுக்கு நடக்க மாட்டேன் தம்பி எனக்கு.
ஒரு
சும்மா சொல்றேன், நடக்க மாட்டேன்.
ஐயோ
குழம்பு வாப்பம் குழம்பு வாப்பம்.
என்ன ஒரு கோட்டை நல்ல கோட்டை ஒன்று வெட்டி போங்க வா கோட்டை.
கொட்டை முடிச்ச கையை அது நடக்குது முடியாது.
கைப்பில வந்தியா பிடிக்க மாட்டேன். நான் நேற்று நான் கேட்டேன் கையால
இப்படி எதுக்கு ஒரு
இங்கே எங்கோ ஆ நீங்க எங்க என்ன சொல்லி கூட்டிட்டு வந்த நீங்கள்?
ஆ என்ன
அவ எலும்பு இல்லாம கிடக்குறா இல்ல அது நான் கதைக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னீங்க.
இந்த இந்த அப்பா காலையில பொருள் சொன்னது இங்க மாலை காட்டு முன்னால
இங்க இவர் தான் காலம் எடுத்து சொன்னவர் என்னன்னு சொன்னா வாக்கு நடக்க மாட்டா கிடந்த கடையில கிடக்குறா வந்து பாருங்கோ அப்படின்னு சொல்லி. அப்ப இன்றைக்கு நல்லா தானே இருக்கிறா.
குடிக்க
இங்க நேற்று நேற்று சொன்ன காய்ச்சல் நடக்க மாட்டா உருண்டு உருண்டு நடந்து நடந்து வந்து வா வா.
அந்த பேச்செல்லாம் அந்த வாதம் குத்துருந்தா செய்ய கட்டாயமா.
இது ஒரு கண்டி மாதிரி கிடக்கு.
பரம்பரை இருக்குமா?
அது நடக்கிறாராம்.
அப்போ கொண்டு வட்டி செய்ய வேண்டியானது.
அதோட நல்ல வேலை.
ஆ
இப்போ கொண்டு வட்டி விட சரி, நாளைக்கு கலட்டி விட சரி.
ஆனா கிடக்கு பாரு, அப்படியே மெத்தியோட ஒட்டி போய் கிடக்குறா. மண்ணனை நான் பார்த்தேன்.
தம்பி நான் சொன்ன மாதிரி அந்த இது
பாருங்க, தங்கண்ட சொந்தங்கள் எல்லாம் சேர்ந்து கதைச்சு கொண்டிருக்க பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு பாருங்க. அதுவும் அந்த வயசு போனாக்கள் எல்லாம் சேர்ந்து ஒண்டா கதை கேட்கல ஒரு பெரிய சந்தோஷம் என்ன.
நான்
நீங்க பாருங்க, தம்பி தமையன் மச் எல்லாரும் நின்று கதைச்சு கொண்டிருக்கணும். பெரிய சந்தோஷம். ஓகே, கதைக்கட்டும்.
வாங்க வாங்க. இவன் இவன் பெரிய கரை
பெரியம்மா பார்த்தா ஜவாவே
எல்லாம் பார்த்தேன்.
சரியா கிளியப்பா பழுக்கிடுவோமே.
வேண்டி கொண்டு கதை
இல்லையப்பா வரலாம் பிரச்சனை. அவன் இங்க வா, நடந்து வாரா, எங்களை வழி அனுப்ப.
நடக்கிறாவே இங்க பாருங்க, நடக்க மாட்டான்னு சொன்ன
இங்க வா, கொட்டு பார், கொட்டனை கையில சும்மா பிடிச்சு கொண்டு வாரா, கொட்டம் தேவையில்லை பார்.
எப்படி என்ன நாங்க வந்த ராசி.
ராசி அவ்வளவு தூரத்துக்கு இவ்வளவு உயர் வந்திருந்து வேற ஆள் எப்படி
ம் நடந்து வரோம் வேண்டாம்.
வாங்க என்ன போவோம்.
நான் இப்ப வேற ஐயா சுவாப்பட்டால் வரும்.
சரி சரியா.
பட்டால் என்ன படும்?
படம் மொபைல் நல்லா நடக்கிறாமே தானே.
நீ சந்தேகமா சொல்ற.
எங்க நம்ம கல்லு கணிக்க
கை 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 ஓ
ஓ
விசாராத வந்து கல்யாணம் கேளு. அவன் ரோட்டு கேளுங்க.
அங்கால தள்ளு.
சரி,
ஓ ஓ சரி சரி, போட்டு வா போ.
ஓ ஓ
ம் ம் சரி, கொண்டு மணி.
ம் ம் சரி சரியா.
போட்டு வா. சரி, குழந்தைகளை விட்டு
சரி சரி,
ஓ ஓ சரி சரி
சமைக்கவும் இல்லை. ஐயா
ஓ வாங்க வாங்க. ஆ சரியா, ரைட் ரைட் ரைட்.
சரி சரி, இந்த வா, இந்த வா, மெல்ல வா, வா, இந்த வா. சரி,
சந்தோஷமே, பெரிய சந்தோஷம்.
சந்தோஷம் சந்தோஷம்.
யாக்களை கண்டா சந்தோஷம் தான்,
போட்டு வாங்க.
சரி கிளம்புவோம்.
சந்தோஷம் தானே.
தஞ்சை ஆக்களை கண்டா சந்தோஷம் தானே. வாங்க நாங்கள் வீட்டை போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா சொன்னால் அம்மைக்கு வந்துட்டு நாங்கள் காலம் பார்த்துருப்பீங்க. செல்லக்கிளியப்பா, நான், அம்மா, அம்மம்மா, பெரியம்மான்னு சொல்லி எல்லாருமே வந்துட்டு அம்மம்மாட்ட மச்சாளுக்கு வந்து கடமையா, அதாவது வந்துட்டு கடமையாக ஏழாதாமன்ற ஒன்றை வந்துட்டு பார்க்குறாக்குன்னு போனாங்க. உண்மைக்கு வந்துட்டு அவ்வளோத்துல வந்து ஏழாமல் இருந்தோம். உண்மையாக அம்மம்மாக்கள் எல்லாரும் கதைச்சதுல வந்துட்டு உண்மைக்கு வெளி எழும்பி வந்து பாயெல்லாம் சொல்லிட்டு விட்டோம். உண்மைக்குமே பெரிய சந்தோஷம் அந்த அம்மாக்குமே. நாங்களுமே வந்துட்டு எங்கள்கிட்ட சொந்தங்கள்னு சொல்லி போகிறதாங்கால குறைவு. என்னன்னு சொன்னால் போராக்கான வசதிகள் அப்படின்னு அம்புற என்ன ஒரே வீட்டில் வீ வீடியோ எடுக்கணும் வேலைக்கு அப்படின்னு சொல்லி டைம் இருக்குல்ல. அப்போ அம்மம்மாக்களுமே வந்து தனியாக போகிறதுன்றது கஷ்டமாக, இடங்கள் கொஞ்சம் தெரியாத வேலைக்கு. இப்போ இன்றைக்கு வந்து கூட்டிகிட்டு போனதை இப்போ அவசரமாக தம்பு வந்து போனாங்க இல்லை. சில கிளை சொன்னால் இப்படி ஏழாமல் இருக்காங்க, கொஞ்சம் கடைசியாக போய் பார்க்கணும்னு சொன்னோன்னு தான் நாங்கள் வந்து உடனே வந்துட்டு எல்லாருமே போனாங்க. போன இடத்துல வந்துட்டு அவன் எல்லாமே கதைச்சு நாங்கள் எதேர்ச்சியாக வந்து எடுத்த வீடியோ தான். அதாவது வந்து வீடியோ வந்துட்டு பெருசான குவாலிட்டியாக இருக்குது. அதாவது வந்து பெருசான கதைகள் இதுகள்லாம் கொஞ்சம் பிள்ளையாக தான் இருக்கும். பிள்ளையான்ட்டு வயசு போனாங்க கதைச்சா தெரியும் உங்களுக்கு அப்படிலாம் கதைப்பினவன்னு சொல்லி. அப்படின்னா வந்து நார்மலாக தான் இருக்கும். கடைசி அவ கடுமையாக வந்துட்டு ஏழாதுன்னு ஒன்று தான் நாங்கள் எல்லாருமே வந்து போனாங்க. அப்போ நார்மலாக வந்து ஒரு வீடியோ வந்து பதிவு செஞ்சோம். அதாவது உறவுகளை காட்டினேன். அதாவது இந்த உறவுகள் வந்துட்டு இன்றைக்கு வயசு போனவங்க இன்றைக்குள்ள எந்த நாளும் சொல்லி கொண்டு இல்லை. காலப்போக்கில் வந்துட்டு அந்த வீடியோவில் வச்சு நாங்கள் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குமே என்ன. அப்போ அதால தான் வந்து வீடியோ ஒன்று நாங்கள் வந்து பதிவு செஞ்சோம். நாங்கள் என்னன்னு சொன்னால் எப்போவுமே வந்துட்டு ஒரு பதிவாக மெமரியாக வந்து இருக்கணும்னு சொல்லி, என்ன வயசு போனாக்கள் எந்தெந்த நேரங்கள் அப்படின்னு சொல்லல. அது ஏன்டா அவங்களுக்குமே வயசு போயிட்டுது. அப்போ அந்த வகையில் வந்து நாங்கள் வந்து வீடியோ ஒன்று வந்து பதிவு செஞ்சோம். நாங்கள் நார்மலாக வந்து அவங்க கதைக்கிறத வந்து வீடியோ எடுத்து நாங்கள் எதேச்சியாக எடுத்த வீடியோன்னு சொல்லணும். வயிறுக்குமே அந்த வீடியோ எடுக்கப்போம் அப்படின்னு தெரியாது. எதேச்சியாக ஒரு எடுத்த வீடியோ தான் நான் பதிவு செஞ்சாங்க. இந்த வீடியோ வந்து அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதாவது வயசு போனாங்களும் சேர்ந்து கதை கேட்கல உங்களுக்கு பார்க்குற ஒரு நல்லா இருக்கும். கதைக்கிற பார்க்க நல்லா இருந்தால் ஓகே. நாங்கள் இந்த வீடியோ முடிக்கப்புறம் இந்த வீடியோ கருத்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண சொன்னால் நாங்கள் போடக்கூடிய வீடியோ எல்லாம் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். மற்ற வந்துட்டு அம்மாக்கும் அம்மம்மாக்குமே வந்து சரியான முறைக்கு காய்ச்சல். இப்போ எனக்குமே வந்து கை கால் எல்லாம் வந்து குத்துது. என்ன சொன்னால் காய்ச்சல் வருவதோ தெரியல. ஓகே, நாங்கள் இப்போ வந்துட்டு உள்ளே போய் இப்போ சாப்பிடாம சமைச்சிட்டா சாப்பிட்டுட்டு நாங்கள் வீடியோ முடிப்பேன். பாய்.